ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். ஸோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம், பெயர்ச்சி பலன்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம், மாத பலன்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவேர்னஸ் வீடியோ நிறைய போட போகிறோம். அடுத்து வாஸ்து வீடியோ, இது சம்மந்த வீடியோகள் நம்ம அடுத்தடுத்து போட போகிறோம். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டதுக்காக இந்த ஸ்பெஷல் வீடியோ போட போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல 4 கிரக பயிற்சி இருக்கேங்கய்யா. அதனால வந்து இப்போ மார்ச் மாதம் சனி பயிற்சி, மே மாதம் குரு பகவான் ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த பயிற்சிகள்னால என்ன மாற்றங்கள் இருக்கும், என்ன வந்து ஒரு நன்மை நடக்கும், இல்லை என்ன தீமை நடக்கும், அதாவது பொதுவாக, அதாவது ராசி கேட்கலாங்க, பொதுவாக வந்து என்ன நடக்கும் இந்த நாட்டிலையும் சரி, நாட்டு மக்களுக்கு சரி, பொதுவாக இந்த உலகத்துல என்ன நடக்கும், இந்த நாட்டுல என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படிங்கறது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ வந்து நேயர் விருப்பம் தான். இந்த வீடியோல நம்ம இந்த 4 கிரக பயிற்சி, சனி, குரு, ராகு, கேது, இந்த 4 கிரக பயிற்சியை வச்சு என்ன மாதிரியான விளைவுகள் இருக்கும், நன்மையும் சரி தீமையும் சரி ரெண்டுமே சொல்லுவோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோட எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய பாயிண்ட்ஸ் சொல்ல போறேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போவோம். ஸோ இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னாலே 9 கிரகங்களும் பயிற்சி ஆகுது. அதாவது நவ கிரகங்கள் சொல்லக்கூடிய 9 கிரகங்களும் இந்த வருஷம் பயிற்சி ஆகுது. எல்லா கிரகமும் வந்து ஒரு கட்டத்துல இன்னொரு கட்டம் பயிற்சி ஆகுது. இது வந்து கொஞ்சம் அபூர்வமான நிகழ்வு தான். ஏன்னா எல்லா வருஷத்துலயும் இப்படி நடக்காது. எல்லா வருஷத்துலயும் பாத்தீங்கன்னா மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் அதெல்லாம் வந்து மாதம் மாதம் பயிற்சி ஆகும். ஸோ இது மாதிரி பெயர்ச்சிகள்ங்கிற முக்கியமான பயிற்சிகள் சொல்ல பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது எல்லாமே சேர்ந்து வந்து ஒரே வருஷத்துல வராது. ஸோ இந்த வருஷம் அது வருது. என்னென்ன பயிற்சி எப்பப்ப வருது அப்படின்னு பார்ப்போம். அதாவது மார்ச் மாசம் 29ஆம் தேதி, அதாவது 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்ப வீட்டுல இருந்து மீன வீட்டுக்கு பயிற்சி ஆயிட்டார். சரிங்களா? அடுத்தது மே மாசம் 14ஆம் தேதி பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இது ஒரு குரு பயிற்சி ரொம்ப ஸ்பெஷல் இது. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி எப்படின்னா மே மாசம் 18ஆம் தேதி ராகு பகவான் இங்க இருந்தார். ராகு பகவான் இங்கேயும் கேது இங்கேயும் இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா மே மாசம் ராகு பகவான் கும்ப வீட்டுக்கும் கேது வந்து சிம்ம வீட்டுக்கும் வந்துருவாங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா இந்த ராகு பகவானும் சனி பகவானும் கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம்னு வச்சுக்கோங்க, ஒரு 50 நாள், கிட்டத்தட்ட 2 மாசம் வந்து மீன வீட்டுல ஒன்னா இருப்பாங்க. ஸோ இதனால என்ன நிகழ்வு இருக்குது ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்ஸ் தான் பாத்துருவோம். இந்த பயிற்சிகள்னால என்னெல்லாம் பாசிட்டிவ் ஃபர்ஸ்ட் பார்ப்போம், நெகட்டிவ் நான் அப்புறம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் இங்க இருந்து இங்க போயிட்டாரா, இவருக்கு வந்து குரு பகவான் வந்து இந்த வீடு உச்ச வீடு, கடக வீடு உச்ச வீடு. இப்ப இவரு உச்சத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்காரு. தங்கம்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவானோட காரகத்துல வரும். அப்ப தங்கம் விலை அதிகமாகும். அதாவது இப்பவே தங்கம் விலை வந்து சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கும் போதே தங்கம் விலை வந்து உயர்ந்துட்டு இருந்துச்சு. இப்ப மிதுன வீட்டுல இருக்கும் போது அப்படியே அது கிராஜுவலா மெயின்டைன் ஆகும். இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாசம், அதாவது இந்த வருஷத்தோட எண்டுல குரு பகவான் வந்து அதிசாரம் பெற்று கடக வீட்டுக்கு பயிற்சி ஆவார். அதிசாரமா வந்து ஒரு 50 நாள் பாத்தீங்கன்னா இங்க இருந்து இங்க இருப்பார். அதாவது கடக வீட்டுல ஒரு 50 நாள் இருப்பார். அப்ப அந்த டயத்துல நகை விலைகள், அதாவது தங்க விலை வந்து அதிகபட்சமான உச்சத்தை அடையும். அதாவது எப்ப அப்படின்னா அக்டோபர் லாஸ்ட்ல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு பகவான் அதிசாரம் பெற்று கடக வீட்டுல இருப்பார். அப்ப குரு உச்சமா இருப்பாரு. அப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா தங்க விலை வரலாறு காணாத அளவுக்கு உச்சமாகும். பொதுவாகவே இந்த வருஷம் வந்து கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆயிட்டு நான் சொன்ன பீக் ஸ்டேஜ் எப்ப ஆகும் அப்படின்னா இந்த மாசம், இந்த வருஷத்தோட எண்டுல. திரும்ப என்ன ஆகும்னா குரு பகவான் ஏன் திரும்ப வக்ரத்துல போயிடுவார். டிசம்பர் வரைக்கும் தான் இங்க இருப்பார். அதுக்கப்புறம் திரும்ப வக்ரத்துல போயிரு மிதுன வீட்டுக்கு போயிடுவார். அப்ப என்ன ஆகும், திரும்ப ஒரு கிராஜுவலா மெயின்டைன் ஆயிட்டு இருக்கும். அடுத்த வருஷம் குரு பேச திரும்ப குரு இங்க வந்துருவாரு. அப்ப மறுபடியும் தங்க விலை உயரும். ஸோ இப்ப ஏற்றம் ஏற்றம் இருக்கும், அப்புறம் கிராஜுவலா போயிட்டு இருக்கும், திரும்ப ஏற்றம் கிராஜுவலா போயிட்டு இருக்கும். இது வந்து குரு பகவானால தங்கம் விலைக்கு என்ன சொல்லிட்டேன். வேற என்ன நடக்கும் அப்படின்னா இது மிதுன வீடு, இது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் வீடு. அப்ப அந்த இடத்து குரு பகவான் வராரு. வந்து அஞ்சாம் பருவை ஏழு காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்தை பாக்குறாரு, சுக்கிரனோட வீட்டை பாக்குறாரு. அப்ப என்னன்னா நிறைய திருமணங்கள் நடக்கும் இந்த வருஷம். அதுலயும் லவ் மேரேஜ் அதிகமா நடக்கும். ஏன் லவ் மேரேஜ் அப்படின்னா இது மிதுன வீடு பாத்தீங்கன்னா லவ்க்குள்ள ராசி மிதுன ராசி தான் மோஸ்ட்லி. ஸோ அப்ப அந்த ராசியில குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அதிகபட்ச லவ் மேரேஜ் நடக்கும் இந்த வருஷத்துல. நிறைய மேரேஜ், அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும். நான் சொல்றது கம்பாரிசன்ல லவ் மேரேஜ் அதிகமா நடக்கும். இது முக்கியமா 90s கிட்ஸ்க்கு ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, இத்தனை வருஷமா மேரேஜே ஆகலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் 90s kids நிறைய பேருக்கு மேரேஜ் ஆக போகுது. 90s மட்டும் இல்ல, 80s 90s, அதாவது 30 வயசு 40 வயசு ஆகியும் மேரேஜே ஆகாதவங்களுக்கு இப்ப மேரேஜ் நடந்துரும். நீங்க என்ன ராசி, என்ன லக்னம், என்ன தசாபுத்தி வேணா உங்க ஜாதகத்துல நடக்கட்டும். ஆனா 80s 90s கிட்ஸுக்கு நிறைய பேருக்கு மேரேஜ் நடக்கும். அதாவது நிறைய கோயில்கள்ல பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்கும் இந்த வருஷம். பழமை வாய்ந்த நிறைய கோயில்கள்ல புதுசா நிறைய கோயில்கள் கட்டுவாங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து அதிகமா நடக்கும். அதே மாதிரி பிரிந்த தம்பதியர் நிறைய பேர் இணைவாங்க. ஏன்னா இது வந்து மிதுன வீடு வந்து ஆணும் பெண்ணும் இணையும் ராசி. அப்ப அந்த வீட்டு குரு வரும்போது நிறைய பேர் பிரிஞ்சிருப்பாங்க பாத்தீங்கன்னா கணவன் மனைவி எல்லாம். சோ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா திரும்ப சேருவாங்க. பிரிந்த லவ்வர்ஸ் சேருவாங்க. நிறைய பேர் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். சில பேருக்கு வந்து புதுசா காதல் வரும். சில பேருக்கு ஏற்கனவே பிரிஞ்சிருக்கிறவங்க சேருவாங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குருனால வர்றது ஒரு பாசிட்டிவ் நமக்கு எல்லாருக்கும் நடக்கிறது. பால் பொருட்களோட உற்பத்தி அதிகமாகும். நான் பால், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் சொல்லுவாங்க. இதோட உற்பத்திகள் அதிகமாகும். நிறைய கோர்ட்டு கேஸுக்கு தீர்ப்பு வரும். ரொம்ப நாளா கோர்ட்டு கேஸ் வந்து தீர்ப்பு வராம லேட் ஆகிட்டு இருக்கு, டிலே ஆகிட்டு இருக்குன்னு பாத்தீங்களா. அது மாதிரி இந்த வருஷத்துல இதுவரையும் இல்லாத ஒரு வருஷத்துல எக்ஸாம்பிளுக்கு இத்தனை கேஸ் வந்து தீர்ப்பு வருது அப்படின்னா அதை விட டபுள் மடங்கு அதிகமா இந்த வருஷத்துல தீர்ப்புகள் அதிகமா வரும். அதாவது கோர்ட்டு கேஸ் விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் சால்வ் ஆகும். இது இல்லாம இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா அவ்வப்போது போர் நிறுத்தம் உண்டு. அதாவது ராகு சனி பெயர்ச்சி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போர்கள் அதிகமாகும். ஆனா இந்த குரு பகவானால அப்பப்ப அந்த டெம்பரரியா, அதாவது தற்காலிகமா நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி அவ்வப்போது போர் நிறுத்தங்கள் உண்டு. அதனால வந்து மக்கள் வந்து கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க. ஆக்சுவலி போர்கள் நிறைய உண்டு. அதை நான் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்ல சொல்றேன். இந்த ராகு பகவான் சனி பகவானால போர்கள் நிறைய வரும் நிறைய நாட்டுகளுக்கு இடையே. ஸோ ஆனா வந்து இந்த குரு பகவானால அது அப்போ அவ்வப்போது கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு சின்ன பிரேக் இருக்கும். இது இல்லாம பாத்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் சொல்றோம் பாத்தீங்களா, மொபைல், லேப்டாப்பு, இது மாதிரி எலக்ட்ரிக்கல் ஐட்டம், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், இது மாதிரி எல்இடிஸ் லைட்டு, இது மாதிரி நான் சொல்றது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமோட டெவலப்மெண்ட் அதிகமா இருக்கும். நிறைய மொபைல்ஸ் வந்து நிறைய லான்ச் பண்ணுவாங்க, நிறைய பேர் மொபைல் வாங்குவாங்க, லேப்டாப் வாங்குவாங்க. அதாவது தொலை தொடர்பு சாதனங்கள்னு சொல்றோம்ல, இது எல்லாமே நல்ல வளர்ச்சி அடையும். இது மாதிரி பாத்தீங்கன்னா வெளிநாடு பயணங்கள் நிறைய நடக்கும். பொதுவாகவே நம்ம ஊர்ல இருந்து வெளிநாடு போறவங்க அதிகம். அது இந்த வருஷத்துல இன்னும் அதிகமாகும். ஏன்னா ராகு பகவான் வந்து காற்று ராசிக்கு வரப்போறாரு. அப்ப வெளிநாடு பயணங்கள் வந்து அதிகமாகும். அதாவது நம்ம டூருக்காகவோ வேலைக்காகவோ நிறைய விஷயம் ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு பயணம் பண்றது அதிகமா இருக்கும். அங்க இருந்து நம்ம ஊருக்கு டூரிஸ்ட் வருவாங்க. ஸோ இது மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் அதிகமா இருக்கும். ஃபாரின் கரன்சியோட தேவைகள் அதிகப்படும். இப்ப டாலர்ஸ் சொல்லுவாங்க, அமெரிக்கன் டாலர்ஸ் அது மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்ம ஊர்ல அயல் நாட்டோட பணத்துக்கான மதிப்பு வந்து அதிகமாகும். நிறைய லக்ஸரியான ஐட்டங்கள் வந்து நம்ம ஊர்ல வந்து இறக்குமதி ஆகும். அதாவது லக்ஸரியஸ் கார்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நிறைய லக்ஸரியஸ் கார் வந்து இறக்குமதி ஆகும். நம்மளே வந்து அதை ப்ரொடியூஸும் பண்ணுவோம். அது மாதிரி நிறைய வாங்கவும் செய்வாங்க நம்ம ஊர். நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் இதெல்லாம் பார்த்து நல்லா டெவலப் ஆகும். புதுசா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் இதெல்லாம் கட்டுவாங்க. விஞ்ஞான வளர்ச்சி நல்லா இருக்கும். நம்ம அந்த வந்து ராக்கெட் லான்ச் பண்றது, இந்த மாதிரி சயின்டிபிக்கலா உள்ளது, நிறைய ஆராய்ச்சிகள் சம்பந்தப்பட்ட இது எல்லாமே வந்து நிறைய டெவலப்மெண்ட் நடக்கும் இந்த வருஷத்துல. ஏன்னா குரு பகவானும் சரி ராகு பகவானும் சரி இவங்களை வச்சு சனியும் பார்த்தீங்கன்னா குரு வீட்டுக்கு வராரு. ஸோ பாத்தீங்கன்னா விஞ்ஞான வளர்ச்சி அதிகமாகும். திரைப்படங்கள் அதிகமா வரும். அதாவது நிறைய மூவிஸ் வந்து வரும். ஸோ சின்ன பட்ஜெட் மூவிஸ், பெரிய பட்ஜெட் மூவிஸ் எல்லாம் சொல்லுவோம். அது மாதிரி நிறைய திரைப்படங்கள் வந்து இந்த வருஷம் வந்து வெளியாகும். கடல் பயணங்கள் அதிகமாகும். அது நீர்வழி பயணங்கள் சொல்லுவாங்க. நீர்வழி போக்குவரத்து இந்த வருஷம் வந்து அதிகமா இருக்கும். இந்த கெமிக்கல்ஸ் சொல்லுவாங்கல்ல, கெமிக்கல்ஸ் ரசாயனம் சொல்லுவாங்கல்ல, அது அதே மாதிரி இந்த எண்ணெய்கள், ரசாயனம், அதாவது பெட்ரோலியம், கெமிக்கல், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வளர்ச்சி அடையும். முக்கியமா பாத்தீங்கன்னா மருத்துவமும் ஆன்மீகமும் வளர்ச்சி அடையும். நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா புதுசா மருந்து கண்டுபிடிப்பாங்க. அதாவது மருந்துகளே இல்லாத நோய்களுக்கு நிறைய மருந்துகள் கண்டுபிடிப்பாங்க. நிறைய ஆன்மீக பயணங்கள் நிறைய பேர் மேற்கொள்வாங்க. முத்து வைரம்லாம் அதிகமான அளவு வந்து இறக்குமதி ஆகும், அதிகமான அளவு வந்து அது கன்சியூம் ஆகும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் கோல்டு ரேட் ஏறும்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி இந்த முத்து, பவளம், வைரம் இதை மாதிரி சொல்றக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னா அதிகமான அளவுல வந்து கன்சியூம் ஆகும். இன்னொன்னு என்னன்னா, இந்த சனி பகவான் இங்க குரு வீட்டுக்கு வராரா, இந்த குரு வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது அந்த இடத்துல சுக்கிரன் உச்சமாவாரு, குருவோட ஆட்சி வீடு. அப்ப என்ன ஆகும்னா தங்க நகைகள் வெள்ளி நகைகள் வந்து அதிகமான அளவு வந்து விற்பனை ஆகும். தங்க நகைகளும் வெள்ளி நகைகளும் அதிகமா விற்பனை ஆகும். அதில் ஸ்பெசிபிக்கா சொல்லணும் அப்படின்னா கொலுசு அதிக அளவுக்கு வந்து விற்பனை ஆகும். ஏன்னா அது 12ஆம் இடம் கூட பாதத்தை சொல்றது. அப்ப பாதத்துல அணியக்கூடிய அணிகலன் என்னன்னு பாத்தீங்கன்னா கொலுசு, மெட்டி, இது சம்பந்தப்பட்ட வெள்ளி பொருட்கள் வந்து அதிக அளவு வந்து விற்பனையாகும், அதிக அளவு மக்கள் வாங்குவாங்க. அதே மாதிரி சனி பகவான் வந்து குரு வீட்டுக்கு வரும்போது நிறைய இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆகும். புது புதுசா ஃபேக்டரி வருது, புதுசா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வருது, நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால இந்த மீன்பிடி தொழில் சொல்லுவோம் பாத்தீங்களா, ஏன்னா இது வந்து கடல் ராசி, மீன ராசிங்கிறது கடல் ராசி. ஸோ அந்த இடத்துக்கு சனி பகவான் வரும்போது இந்த மீன்பிடி தொழில், அதாவது கடல் சம்பந்தப்பட்ட தொழில், மீன்பிடி தொழில் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். பாசிட்டிவ் இம்பாக்ட் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். நெகட்டிவ் இம்பாக்ட் என்னெல்லாம் நடக்க போகுது. இப்ப முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானும் ராகு பகவானும் கிட்டத்தட்ட மார்ச் 29ஆம் தேதியில இருந்து கிட்டத்தட்ட மே மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு 50 டேஸ் 50 நாட்கள் பாத்தீங்கன்னா இங்கதான் இருக்க போறாங்க. அதாவது மீன வீட்டுல கடல் ராசின்னு சொல்ற இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்க போறாங்க. இதனால என்னென்னலாம் இம்பாக்ட் நெகட்டிவா நடக்கும் அப்படின்னா, முக்கியமா தலைவர்களை ரொம்ப கவனமா இருக்கணும். தலைவர்கள்னா யாருன்னா ஒரு நாட்டோட தலைவர், ஒரு மாநிலத்தோட தலைவர், இவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா இவங்களுக்குலாம் கொஞ்சம் நெகட்டிவ் இம்பாக்ட் நிறைய நடக்கும். அதாவது இவங்க துறைகள்ல வந்து நிறைய பாதிப்புகள் வர்றது, இல்லைன்னா வந்து ஒரு கெட்ட பேர் வர்றது, ஏன்னா அவங்களோட உடல்நிலையை பாதிக்கிறது. அதாவது நான் சொன்ன வந்து இது மாதிரி மாநில முதல்வர்கள், நாட்டின் தலைவர்கள், மாநிலத்தின் தலைவர்கள் சொல்றேன் பாத்தீங்களா, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் அவங்க உடல்நிலையில பிரச்சனை வரும். முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுல தலைவர்களோட உடல்நிலையில ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி அவங்க சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டு, அவங்க சம்பந்தப்பட்ட அரசு துறைகள், முக்கியமா அந்த அரசு துறைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட பேர் நடக்கிறதுக்கோ ஒரு ஏதாவது ஒரு பாதகமா ஒரு பாதிப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இது இல்லாம எல்லா துறைகளும் இருக்குல்ல, எந்த டிபார்ட்மெண்ட்டோ ஒரு கம்பெனியா இருக்கட்டும், ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் எதுவா இருந்தாலும் அதுக்கு ஹெட்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸ்கூலுன்னு இருந்தா ஹெட் மாஸ்டர், காலேஜ்னா பிரின்சிபல், ஆபீஸ்னா மேனேஜர், இது மாதிரி தலைமை பொறுப்புல இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த மார்ச்ல இருந்து மே மாசம் வரைக்கும். அதுக்கப்புறமா அதோட இம்பாக்ட் இருக்கும். ஆனா நான் சொல்ற பீரியட் வந்து ரொம்ப டஃபா இருக்கும். ஸோ அவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பெண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து கன்னி வீட்டை பார்க்க போற நேரம், சனி பகவான் வந்து கன்னி வீட்டை பார்க்க போற, கன்னி வீடு தான் வந்து பெண்களை குறிக்கிறது. ஸோ அப்ப என்ன ஆகும்னா பெண்கள்லாம் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். ஏன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது நிறைய வன்கொடுமைகள், இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பெண்கள் வந்து ரொம்ப சேஃப்டியா இருந்துக்கணும். அதாவது பெண்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக படைக்கப்பட்ட இனம் தான் ஆணினமே. ஸோ நம்ம ஆணினம் படைக்கப்பட்டதுக்கான நோக்கமே பெண்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான். ஸோ அதனால அவங்களோட சேஃப்டிக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண முடியுமோ, நம்ம வீட்டில் இருக்க பெண்கள்ல இருந்து நம்ம கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் உங்க சேஃப்டிக்கு என்ன பண்ண முடியுமோ அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணணும். இது மாதிரி காலநிலை மாற்றம், வெயில் அடிக்கும் போது மழை பெய்யுறது, மழை காலங்கள் வெயில் அடிக்கிறது, இந்த மாதிரி சொல்ல முடியல. திடீர்னு ஒரு வெயில் அடிச்சுக்கும் திடீர்னு மழை பெய்யுறது, இது மாதிரி காலநிலை மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி இயற்கை சீற்றங்கள் நிறைய நடக்கும். அந்த எர்த்துக்வாக், பூகம்பம் சொல்லுவோம்ல, எர்த்துக்வாக்கு, இல்லைன்னா கடல் சீற்றங்கள் அதிகமா இருக்கும். இது மாதிரி விஷயங்கள் வந்து நீர் சம்பந்தப்பட்ட, அதாவது நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். முக்கியமா கடலோர பகுதியில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து எச்சரிக்கையா இருக்கணும் இந்த வருஷத்துல. மதுபானங்களோட விற்பனைகள் அதிகமா இருக்கும். இது ஏன்னா சனி ராகுவும் சேர்ந்து இருக்கும் போது, அது 12ஆம் இடத்துல இருக்கும் போது மதுபானங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அதிக அளவு நடக்கும். மோஸ்ட்லி தவறுகள்லாம் பார்த்தீங்கன்னா நைட்லேயே நடக்கும். ஏன்னா 12ஆம் இடம் வந்து இரவு சொல்றது, அந்த இடத்துல சனி ராகு இருக்கும் போது முக்கியமான நிறைய விஷயங்கள் நடக்கிற தவறுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களே அதிகமா நடக்கும். இந்த தீய பழக்க வழக்கங்கள் சொல்ற அந்த போதை வஸ்துக்களோட சர்க்குலேஷன் வந்து அதிகமா இருக்கும். இதுவும் இல்லாம ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நடக்கும். இந்த பீரியட்ல இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது. நீர்னால கண்டம்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. ஃபயர் ஆக்சிடென்ட் முக்கியமா பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல திருட்டு போகும். ஏன்னா இது வந்து குருவோட வீடு. அந்த இடத்துக்கு சனியும் ராகு வரும்போது அதிகமா நகைகள் திருடு போறது, இதாவது நிறைய நடக்கும். அதே மாதிரி சிறைவாசம்னு சொல்றது இந்த 12ஆம் இடம் தான். ஸோ அந்த இடத்துல சனி ராகு வரும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிறைவாசம் போவாங்க. தவறுகள் கொஞ்சம் அதிகம் நடக்கும். அதெல்லாம் எதுக்கு சொல்றோம், பயப்படுறது கிடையாது. இல்லை நம்ம வந்து நம்ம சேஃப்டி பண்ணிக்கிறதுக்காக சொல்றோம். கடல் வழி ஊடுருவல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அண்டை நாடுகள்ல வந்து கடல் வழி ஊடுருவல் சொல்லுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்து நம்ம வந்து அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி புதிய புதிய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராகு வந்து காற்று கிரகம். அப்ப காற்றுனால பரவுறது, இந்த தொற்று வியாதின்னு சொல்லுவாங்க, அது ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்து கொஞ்சம் அதிகமாகும் இந்த காலகட்டங்கள்ல. இதுல என்னன்னா, இந்த கன்னி வீட்டா சனி பகவான் பார்க்கும்போது பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்ல சுகர்னு சொல்லுவாங்க, சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் அதிகமாகும். எந்த பகுதிகள் அதிகமான பாதிப்புகள் வரும் அப்படின்னா, ஒரு மாநிலமா இருந்தாலும் சரி, ஒரு நாடா இருந்தாலும் சரி, எந்த பகுதிகள் அதிகமான பாதிப்புகளுக்கு உள்ளாகும் அப்படின்னா வடமேற்கு பகுதி, அதாவது நார்த் வெஸ்ட்னு சொல்லுவோம்ல, ஒரு கண்ட்ரியோட ஒரு மாநிலத்தோட வடமேற்கு பகுதி ஒரு வகையில பாதிக்கும். அதே மாதிரி அதுக்கு நேர் ஆப்போசிட் தென்கிழக்கு பகுதியும் அதிகம் பாதிக்கும். இந்த வருஷத்துல மழைப்பொழிவும் அதிகமா இருக்கும். அதே நேரத்துல இந்த ராகு பகவான் இங்க வந்துருவாரு, கும்ப வீட்டுக்கு வந்துருவாரு. இது கும்ப வீடு வந்து காற்று வீடுகிறது. ராகு வந்து ஒரு வாயு கிரகம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா புயல், சூறாவளி எல்லாம் பாத்தீங்கன்னா இதோட ஆக்ரோஷங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம புயல் சந்திச்சிருக்கோம், நிறைய சந்திச்சிருக்கோம். ஆனா இந்த வருஷங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம எப்படி ஒரு பெரிய லெவல்ல ஒரு இம்பாக்ட் பார்த்தோம்னா, அந்த புயல் நம்ம மறக்க முடியாத புயல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் இருந்துச்சுல, அதே மாதிரியான சம்பவங்கள் இந்த வருஷத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கோவில்கள் ரொம்ப கவனமா பார்த்தோம். கோவில்ல திருட்டு போறது, இல்ல கோவில் கலசத்தை திருடுறது, கோவில் உண்டியல்ல திருடுறது, இல்லைன்னா கோவில்ல ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் அதிகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி நடக்கக்கூடாதுன்னு நம்ம வேண்டிப்போம். அதே மாதிரி நம்ம நடக்காம இருக்கிறது நமக்கு என்னென்ன ப்ரிகாஷன் பண்ணிக்கணுங்கிறத பண்ணிக்கணும். நிறைய இடங்கள்ல அந்த சூதாடும் இடங்கள்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அதாவது இல்லீகலா பண்றது அதாவது அதிகமாகும். அதே மாதிரி அந்த ஆன்லைன் மோசடிகள்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாவே நடக்கும். ஏன்னா ராகு வந்து கும்ப வீட்டுக்கு வராரு, அதே மாதிரி சனி வந்து மீன வீட்டுக்கு போறாரு. இவங்க ரெண்டு பேரும் மீன ராசியில 2 மாசம் இருக்க போறாங்க. அப்ப அந்த சூதாடுறது, இல்லீகல் பிசினஸ், அதாவது மக்களை ஏமாற்றி ஒரு பணம் பறிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்களோட தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ நம்ம வந்து அதுல கொஞ்சம் முன்னெச்சரிக்கை இருந்துக்கும். தீவிரவாத தாக்குதல் நிறைய இருக்கும். இந்த பாம் பிளாஸ்ட் சொல்லுவோம்ல, இது மாதிரியானது, இந்த துப்பாக்கி சூடு, இது மாதிரியான தீவிரவாத தாக்குதல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ இதுலலாம் நான் வந்து நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சுரங்க பாதைகள் இருக்குல்ல, இந்த சுரங்க பாதையில வேலை பார்க்குறவங்க, இது மாதிரி சப்வே, இது மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன விபத்துகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வருஷத்துல நிறைய பிரிஞ்சவங்க சேருவாங்க, நிறைய கல்யாணம் நடக்கும்னு சொன்னேன். இந்த டைவர்ஸ் ஆகிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. சில பேர் பிரிவது, சில பேர் வந்து டைவர்ஸ் வரைக்கும் போறது. அவங்க ஜாதகத்துல நல்ல தசை புத்தி நடக்கல அப்படின்னா இந்த மாதிரியான அளவுக்கு போறது கூட வாய்ப்பு உண்டு. ஸோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடம் சார்பா புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் புது தெரு பகுதியில வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அலுவலகம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நம்ம புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நேரில் வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், பிரசன்னம், நியூமராலஜி, வாஸ்து இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என் நம்பர் இருக்கும். நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நேரில் வர முடியாதவங்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பி உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம இந்த முக்கியமான கிரக பயிற்சிகள்னால பாசிட்டிவ் என்ன நடக்க போகுது, நெகட்டிவ் என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்லிட்டோம். இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, பொதுவாகவே ஜாதகம், அதாவது ஜோதிடம்ங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கை தான், ஒரு ப்ரிகாஷனுக்கு தான். அதாவது இது வந்து ஒரு ஆலோசனை. அஸ்ட்ராலஜர்ஸ்ங்கிறவங்க ஒரு ஆலோசனை சொல்றவங்க தான், சரிங்களா? ஸோ நம்ம ஒரு ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம், இது இப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். எதுக்காக இதை சொல்றோம், எதுக்காக இந்த வீடியோட மோட்டிவே என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களை பயமூத்துறதுக்காகவும் எதுக்காகவும் கிடையாது. என்னெல்லாம் பாசிட்டிவ் சொல்லியிருக்கோம் அப்படின்னா அந்த பாசிட்டிவ் விஷயத்த நீங்க இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும். நெகட்டிவ் என்னென்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா அதுல நீங்க கொஞ்சம் ப்ரிகாஷனா இருந்துக்கணும், எக்ஸ்ட்ரா ப்ரிகாஷனா இருந்துக்கிறது, சேஃபா அதை ஹேண்டில் பண்றது. ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடமே. ஸோ அதுக்காக மெயினாக நம்ம இந்த வீடியோ போட்டோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நம்ம அடுத்து தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மாத பலன், வார ராசி பலன்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட வீடியோஸ், நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்ட அவேர்னஸ் வீடியோஸ் இதெல்லாம் போட போறோம். இது எல்லாத்துக்கும் நீங்க கொடுக்குற சப்போர்ட் தான் நமக்கு பூஸ்டப்பா இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்றதுக்கு. ஸோ அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.